அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளை நமக்கு பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இறை வழிபாட்டின்படி ஆகட்டும், ஆன்மீக ரீதியாகட்டும், சக்தி வாய்ந்த இந்த நாளை நம்ம ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படுறதோட மட்டுமல்லாமல் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. இந்த நாள் முழுமைக்குமே இந்த சஷ்டி திதியானது இருக்குது. இவை தவிர முருகப்பெருமான அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணான ஒன்பது அப்படிங்கிறது இந்த நாளில் ரொம்ப ரொம்ப எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த வருடம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்போ நைன் நைன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடுங்கிறது பெரிய கனவாக இருக்குதோ, வீடு மனை வந்து அமையணும், ரொம்ப வருஷமாக நாங்கள் இதுக்காக ஏங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கும் போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் இதற்கெல்லாமே அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய இந்த எண் வந்து அதிக எனர்ஜூட்டப்பட்டதாக இருக்கும். கூடவே வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியும் இருக்குது. அதனால் இந்த கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கனவு இல்லம் அப்படிங்கிறது நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். அடுத்ததாக மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நேரமானது இன்றைய நாளில் நமக்கு இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும்தாங்க இருக்கும். சரியாக அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிறைவேறாத நம்மளுடைய விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளின்படி சிலதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு இருந்தாலும் சரி, சிலதெல்லாம் ஜாதக ரீதியாக கிரக சூழ்நிலைகளால் தடைபடும் அப்படின்னு இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நாம் வந்து கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். அந்த நேரமானது இன்று மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட விருப்பங்களும் நிறைவேறியே தீரும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய ஏலக்காய் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒரு சிறு துண்டு ஒரு பொருளை நம்ம கையில் வச்சுக்கிட்டு கேட்டவங்க போது அது கட்டாயம் நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி காலையில் வெறும் ஆறு முறை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை வந்து பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களும் தாராளமாக வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த பதிவில் ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லியிருப்பேன். முருகப்பெருமானுக்குரியதும் சொல்லியிருப்பேன், அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் வந்து சொல்லியிருப்பேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த சக்தி வாய்ந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதில் ரெண்டு விதமான வழிகள் இருக்கும். அதையும் வந்துட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கான அற்புதமான முறை குறித்து தான் இருக்க போகுது. இப்போ நான் சொல்ல போகிறத கரெக்டாக அந்த அபிஜித் நேரம் இருக்குது இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பூஜை வழிபாடு செய்கிறதுனா நீங்கள் தாராளமாக வந்து முருகப்பெருமான் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு அதுக்குண்டான மந்திரங்கள் எல்லாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க இல்லையா, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, அசைவம் செஞ்சிட்டவங்க, சாப்பிட்டுட்டவங்க, இப்போ வேறு ஒரு ஊரில் இருக்கிறாங்க, அதாவது அம்மா வீட்டுக்கு சொந் போயிருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எங்கேருந்து வேண்டுமானாலும் செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இமேஜ் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த இமேஜை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரண ஒரு படத்தை பார்த்தோம்னா நமக்கு பணம் சேருமா, ரொம்ப வே வேடிக்கையாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. நம்ம என்ன பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மைண்ட் செட் வந்து மாறும். இப்போ நீங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு அழுகை வர மாதிரி ஒரு படம் பார்க்குறீங்க இல்லை ஃபோட்டோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மனசு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிரும். ஒன்றா நீங்கள் அழுவீங்க, இல்லைன்னா முகத்தை வந்து சோகமாக வச்சுக்குவீங்க. அதே போல் அருவருப்பான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னாலும் அதே போல் உங்களுடைய முகம் வந்து மாறிடும், மைண்ட் செட்டும் மாறிடும். இதே வந்து அழகழகாக கலர் கலராக பூக்கள் பூத்துருக்கிற மாதிரி ஒரு சோலையை பார்க்குறீங்க, பிடிச்ச மாதிரி ஒரு இடத்த பார்க்குறீங்க அப்படிங்கும்போது உங்களை அறியாமையே உங்களுடைய உதட்டில் வந்து அந்த புன்னகை வரும். மேலும் மனம் வந்து ரொம்பவுமே ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாசிட்டிவான தாட்ஸ் வந்து உங்களுடைய மனசில் வந்து பதியும். இது வந்து விசுவலைசேஷன் டெக்னிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம என்றைக்குமே நல்ல விஷயத்தை பார்த்தோம் அப்படிங்கும்போது அது நம்மளுடைய மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் பார்க்கறதுனால என்ன நடந்துற போகுதுன்ட்டு இனி வந்து நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இமேஜை நீங்கள் வெறுமனே பார்க்காம நான் சொல்லக்கூடிய ஆங்கிளில் வந்து பாருங்கள். இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு துல்லியமாக வந்துட்டு நீங்கள் கவனிங்க. இப்போ பாருங்கள், முதல்ல எடுத்த உடனேயுமே இதில் நமக்கு பெருசாக எட்டுங்கிற எண் வந்து போட்டிருக்கு, ஒரு தராசு வந்து போட்டிருக்காங்க. இந்த எட்டுங்கிற எண் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. நேற்று கூட நான் உங்களுக்கு இந்த எட்டு எட்டு எண்ணுக்கு உண்டான சேர்க்கை குறித்து பதிவுகள் வந்து போட்டிருந்தேன். அதுலேயே என்னுடைய சிறப்பு குறித்தும் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பாருங்கள், ரூன் சிம்பல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரூனில் ஃபெகுவோட டைப்பு, இது வந்து ஆன்சியண்டான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம், சுக்கரனுக்கு உரியதுன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தோம் அல்லது நம்மளுடைய கையில் வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நிறைய இடத்துல அந்த ரூன் சிம்பல் தான் வந்து இங்கே ஹைலைட்டடாக வந்து காட்டியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே சின்ன சின்னதாக இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டிருக்காங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் குறித்து தேவைக்கு அதிகமாகவே நம்மளுடைய சேனலில் வந்து சொல்லியிருக்கிறேன், முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்ட்டு. இங்கே வந்து நமக்கு மூன்று இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய படம் வந்து இதில் இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. அதனால் இதுவும் வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலே எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு, அது கூட சேர்த்து ரெட் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் கலர் காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இவ்வளவு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இவை தவிர மணி வீலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த தராசினுடைய ரெண்டு பக்கம் வந்துட்டு மணி வீல் கொடுத்துருக்காங்க பாருங்க. சக்கரம் போன்ற வேகத்தில் நம்மளை தேடி பணம் வருவதற்குண்டான ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மணி வீல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த படத்தில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்ட்டு நிறைய வந்து இருக்குது. இதை நம்ம அரை மணி நேரம் கூட பார்க்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சமயத்தில் பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம மந்திர ஜபங்கள் அதெல்லாம் சொல்லுவோம், நமக்கு நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் வந்து கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து கிடைக்கும். நம்ம வந்து பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது வேறு ஏதோ மனசில் போட்டு குழப்பிக்காமல் ஜஸ்ட்டு இந்த இமேஜை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைலில் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாவே உங்கள் கவனம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இது மேலே தான் இருக்கும். நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் ஒரு புது உலகத்துக்குள்ளே போவீங்க அப்படின்னே வச்சுக்கலாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷனை உங்கள் மனசில் வந்து க்ரியேட் பண்ணும். இது அப்படியே உங்களுடைய பிரெயினில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான புது புது ஐடியாக்கள் வந்து கிடைக்கும். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது இன்னும் வந்து எப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம எந்த ஒரு பூஜையோ வழிபாடோ எந்த ஒரு ரூல்ஸோ வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து இந்த பிக்சர் வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க, இது என்ன உங்களுக்கு கஷ்டமாக என்ன, மொபைலில் ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டு உங்களுடைய பொன்னான இருபத்தி நாலு நிமிடங்களை இந்த மாதிரி ஒரு உபயோகமான வழியில் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்துறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.